இது வந்து ரொம்ப எமர்ஜென்சி பிரச்சனை. இவங்க எல்லாருமே துளுவ வெள்ளாளர்ல தான் வருவாங்க. அவங்க சர்டிபிகேட்லாம் துளுவ வெள்ளாளர் தான் இருந்தது. ஆனா இந்த அகமுடைய முதலியார்னு சொல்லப்படுற பிரிவுகளில் மட்டும் என்ன நடக்குதுன்னா ஒரு கன்ஃபியூஷன் நடக்குது. agamudayar தனி, முக்குளத்து agamudayar தனி, வெள்ளாளர்ல வரக்கூடிய துளுவ வெள்ளாளர்னு சொல்லப்படுற அகமுடைய முதலியார், ஆற்காடு முதலியார், பூந்தமல்லி முதலியார், பையல் முதலியார் தனின்னு சொல்லிட்டு நம்ம அரசாணை வெளியிடணும்னு சொல்லி இந்த நீதியரசர் வந்து கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்றார். பிறகு பிற்படுத்தப்பட்ட பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனும் நீதியரசனையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு ஜிஓ போடுறாங்க. அந்த ஜிஓ தான் என் கையில இருக்குது. Several petitions from various Thuluva Vellalar associations praying for separate entry. அதாவது நிறைய துளுவ வேளாளர் சங்கங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்டையும் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கிட்டையும் நிறைய மனுக்கள் கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னா, நம்மளுடைய மாநில ஆளுநர் RN Ravi இப்ப இருக்கிறார், ஆளுநருக்கு போகுது. ஆளுநர் என்ன பண்றாரு, எஸ் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்கிறோம் சொல்லி கவர்னர் கையெழுத்து போட்டுறார். துளுவ வேளாளர்கள் தனி, துளுவ வேளாளர்கள் சொல்லப்படுற அகமுடைய முதலியார், ஆற்காடு முதலியார் இவங்கெல்லாம் தனி, முக்குளத்து தேவர் agamudayar பட்டம் சேர்வை பட்டம் போடக்கூடியவர்கள் தனின்னு சொல்லி இந்த அரசாங்கம் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம kanchi thamizhan யூடியூப் சேனல்ல மக்கள் நிறைய ஆதரவு, ரெஸ்பான்ஸ், கிட்டத்தட்ட அவேர்னஸ் நம்ம நிறைய கிரியேட் பண்ணியிருக்கோம். சமுதாயத்துக்கு ஒரு எழுச்சி கிடைச்சிருக்குன்னு எனக்கு நிறைய ஃபோன் கால், நிறைய மெசேஜஸ், ஒரு நிறைய அன்பு என்கிட்ட காமிக்கிறீங்க. நிறைய பேர் என்னை நேரில் வந்து சந்திக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பணி கட்டாயம் தொடரும். எந்த விதமான ஒரு இடர்பாடுகள், எந்த விதமான எதிர்வினைகள், எதிர்ப்புகள் வந்தாலும் நம்மளுடைய பயணம் கட்டாயம் தொடரும். இன்னைக்கு முக்கியமாக நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப எமர்ஜென்சி பிரச்சனை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை எல்லாரும் கட்டாயம் சீக்கிரம் பண்ணணும். அப்படி என்ன விஷயம்? நிறைய துளுவ வேளாளர் சங்கத்தினுடைய சங்க தலைவர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி, டாக்டர் தயவு செய்து இதை பத்தி பேசுங்க, நம்ம எல்லாரும் சர்டிபிகேட் மாத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. என்ன விஷயம்? துளுவ வேளாளர்னு சொல்லப்படுற அகமுடி முதலியார்கள், துளுவ வேளாளர் தான் நம்மளுடைய ஜாதி பேர், அகமுடி முதலியார்ன்றது பட்டம். உங்களுடைய ஜாதி சர்டிபிகேட் நீங்க கட்டாயம் மாத்தணும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து அதுக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் வச்சு, அந்த ஆர்டரை காமிச்சு துளுவ வெள்ளாளர் உங்க சர்டிபிகேட்டை கட்டாயம் மாத்துங்க, சீக்கிரம் மாத்துங்க. ஏன்னா அடுத்த வாட்டி வரப்போற ஸ்கூல் அட்மிஷனுக்கு முன்னாடியே நீங்க இதை மாத்துறது நல்லது. சரி, இது என்ன விஷயம், இந்த பேப்பர் காமிக்கிறீங்களே டாக்டர், என்னது இதுன்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அதாவது துளுவ வெள்ளாளர்கள் அப்படின்றவங்க வந்து வெள்ளாளர்ல வரக்கூடியவங்க. துளுவ வெள்ளாளர், தொண்டை மண்டல வெள்ளாளர், சோழிய வெள்ளாளர், கார்காத்த வெள்ளாளர், இவங்க எல்லாருமே வெள்ளாளர்ல வருவாங்க. இவங்க எல்லாருமே ஒரு காலத்துல 1970க்கு முன்னாடி வரைக்கும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில இருந்தாங்க. FC, அதாவது ஓசின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது, முன்னேறிய சமூகம் அப்படின்ற ஒரு பட்டியலில் இருந்தாங்க. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் 1970ல AN Sattanathan commission முதல்ல போடுறாங்க. தமிழ்நாட்டின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை அமைச்சு எந்தெந்த கம்யூனிட்டி எல்லாம் ரொம்ப சோஷியலி, எஜுகேஷ்னலி, சமூக ரீதியாகவும் படிப்பு ரீதியாகவும் யார் யாரெல்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. அந்த ஆணையத்துல நம்ம முன்னாடி இருந்த இந்த இடஒதுக்கீடு வருதுன்றதை தெரிஞ்சு நம் முன்னோர்கள், துளுவ வெள்ளாளர் சங்கத்தில் இருக்க முன்னோர்கள், தயவு செய்து எங்க மக்களும் பின்தங்கி இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு இல்லை, கல்வி இல்லை, அதனால அவங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக போய் மனு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 20-30 சங்கங்கள் போய் கொடுக்குறாங்க. இதை பரிசீலிச்ச சட்டநாதன் கமிஷன் 1972 கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்ணி, வெள்ளாளர்னு நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சில தான் வரும், அதனால உங்களை அகமுடையார்னு இருக்கிற அகமுடி முதலியார் நீங்க சொல்லிக்கிறீங்களே, அதனால உங்களை பேக்வர்ட் கிளாஸ்ல சீரியல் நம்பர் 1ல இருக்கக்கூடிய agamudayar இன்க்ளூடிங் thuluva vellalar அல்லது துளுவ வேளாளர் நாங்கள் உங்களை சேர்த்து உங்களுக்கு இடஒதுக்கீடு தரோம் அப்படின்னு 72 போட்ட ஆணையால தான் நம்மளுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பிசி பேக்வர்ட் இடஒதுக்கீடு கிடைச்சது. பிறகு 1980 1980ல தமிழ்நாடோடைய இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைச்சாங்க. அவர் தான் அம்பாசங்கர், JA Ambashankar கமிஷனை வந்து போடுறாங்க. இந்த அம்பாசங்கர் கமிஷனும் இதை இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, இன்னும் பின்தங்கி தான் இருக்கிறாங்கன்னு பரிந்துரை பண்ணி அப்படியே போறாங்க. இதன் பிறகு நம்ம பார்த்திருப்போம், நம்மளுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சது துளுவ வேளாளர்னு சொல்லப்படுற அகமுடைய முதலியார். ஏனென்றால் என்னுடைய தந்தை துளுவ vellalar அகமுடைய முதலியார், ஆற்காடு முதலியாரை சேர்ந்தவர். இப்போ டாக்டர் கார்த்திகேயன்றது என்னுடைய பேரு. கார்த்தின்னு சொல்றது செல்லமா, ஷார்ட்டா, ஒரு நிக்நேமா, ஈஸியா 4 பேருக்கு புரியறதுக்கோ நம்ம சொல்றோம். அதை போல நம்ம துளுவ வேளாளருக்கு முதலியார் பட்டம் போட்டாங்க. எப்படி ஆற்காடுல இருக்கிறவங்க ஆற்காடு முதலியார்னு சொல்லிப்பாங்க, சில பேர் அகமுடைய முதலியார்னு சொல்லிப்பாங்க, பூந்தமல்லியில இருக்கவங்க பூந்தமல்லி முதலியார்னுவாங்க, பொன்னேரியில பொன்னேரி முதலியார், பையூர்ல பையூர் முதலியார். இவங்க எல்லாருமே துளுவ வெள்ளாளர்ல தான் வருவாங்க. அவங்க சர்டிபிகேட்லாம் துளுவ வெள்ளாளர் தான் இருந்தது. ஸோ இதே போன்ற அனைத்து கம்யூனிட்டியும் உட்பிரிவுகளும் பண்றாங்க. ஆனா இந்த அகமுடைய முதலியார்னு சொல்லப்படுற பிரிவுகள்ல மட்டும் என்ன நடக்குதுன்னா ஒரு கன்ஃபியூஷன் நடக்குது. என்னன்னா, சவுத்துல இருக்கக்கூடிய, தெற்கே இருக்கக்கூடிய முக்குலத்து அகம்படியார் சேர்வை தேவர் பட்டம் போடக்கூடியவர்கள் எல்லாரும் இல்ல, ஒரு சில அமைப்புகள் என்ன பண்றாங்க, வட தமிழ்நாட்டுல வந்து அகமுடை முதலியாரும் அகமுடைய சேர்வை தேவர் பட்டம் போடக்கூடிய ஒண்ணுன்னு சொல்லி அவங்க ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ். நம் சங்கங்கள், துளுவ வேளாளர்கள் சங்கம் கிட்டத்தட்ட 23 சங்கம் 24 சங்கம் ஒரு தீர்மானம் போட்டு என்ன பண்றாங்க, பிற்படுத்தப்பட்ட ஆணையம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கொண்டு போய் கொடுக்குறாங்க. உடனே பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் என்ன பண்ணுது, இதை தீர விசாரிச்சு இதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள், வரலாற்று நூல்கள், அதுக்கப்புறம் முக்கியமா இந்த இடஒதுக்கீடு எப்படி வந்தது, சட்டநாதன் கமிஷன், அம்பாசங்கர் கமிஷன், இதை போன்ற விஷயத்தெல்லாம் இவங்க வந்து எடுத்து படிச்சு என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் கிட்ட சொல்றாங்க. அப்ப தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க, 2023 ஜஸ்டிஸ் ஜனார்த்தனன் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை ஒன்று ஆரம்பிச்சு இது என்னன்னு பாருங்க, மக்கள் ஏதோ கன்ஃபியூஷன் யாரோ பண்றாங்களா, இங்க துளுவ வேளாளர் சங்கத்துல இருந்து மனு கொடுத்துருக்காங்க, என்னன்னு பாருங்கன்றதை தெரிஞ்சு அந்த கமிட்டியும் பரிந்துரைக்கிறாங்க. ஆமாம், என்னன்ற பரிந்துரைக்கிறாங்கன்னா, ஜனார்த்தன் கமிட்டி என்ன சொல்றாங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசனுக்காக agamudayar இன்க்ளூடிங் thuluva vellalar நம்ம ஒரு காலத்துல நம்ம 70களை போட்டாங்க. ஆனா இது மூலியமா நிறைய குழப்பங்கள் வரதுனால agamudayar தனி, முக்குலத்து agamudayar தனி, வெள்ளாளர்ல வரக்கூடிய துளுவ வெள்ளாளர்னு சொல்லப்படுற அகமுடைய முதலியார், ஆற்காடு முதலியார், பூந்தமல்லி முதலியார், பையல் முதலியார் தனின்னு சொல்லிட்டு நம்ம அரசாணை வெளியிடணும்னு சொல்லி இந்த நீதியரசர் வந்து கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்றார். பிறகு பிற்படுத்தப்பட்ட பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனும் நீதியரசரையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு ஜிஓ போடுறாங்க. அந்த ஜிஓ தான் என் கையில இருக்குது. இந்த ஜிஓ நான் படிக்கிறேன், விளக்கி படிக்கிறேன், கேளுங்க. முக்கியமான GO, backward class commission, most backward classes minority welfare department ஜிஓ நம்பர் MS3 என்னைக்கு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 28 ஜனவரி 2025. அதாவது நம்ம இன்னைக்கு நவம்பர்ல இருக்கோம். ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி இந்த ஜிஓ வந்திருக்கு. இந்த ஜிஓல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி துளுவ வேளாளர் சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நிறைய பரிந்துரை லெட்டர்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய பரிந்துரைகள், இதை ஏற்று இந்த அரசாங்கம் இந்த ஆர்டர் போடுது. என்ன அப்படின்னா, 1993 ஏற்பட்ட ஒரு அமெண்ட்மெண்ட், அதுல வந்து thuluva vellalar or Thuluva Vellalar community has been classified as backward class commission serial number 1 as Agamudayar including Thuluva or Thuluva Vellala அப்படின்றது தான் பழைய ஆணையம் ஜிஓ. இதை என்ன பண்றாங்க, இவர் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பரிந்துரை ஏற்று several petitions from various Thuluva Vellalar associations praying for separate entry of Thuluva Vellalar community in the list of backward class. அதாவது நிறைய துளுவ வேளாளர் சங்கங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்டையும் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கிட்டையும் நிறைய மனுக்கள் கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னா, எங்களுக்கு வந்து நீங்க தனியா ஒரு நம்பர் போட்டு கொடுத்துருங்க, ஏற்கனவே நீங்க அகமுடையாருன்னு நீங்க சேர்த்து விட்டதுனால நிறைய குழப்பங்கள் வருது, அந்த குழப்பத்தை தடுக்கிறதுக்காக நீங்க எங்களுக்கு தனியா போட்டு கொடுங்கன்னு நம்ம துளுவ வேளாளர் சங்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 23 துளுவ வேளாளர் சங்கம், இந்த பக்கம் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னையில இருந்து கன்னியாகுமரியில இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் Thuluva Vellalar name we want separate and to prevent misconception of its homogeneity with Agamudayar community. ஒரே மாதிரி பேர் இருக்கிறதுனால நிறைய குழப்பங்கள் வருது, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, அதனால தனித்தனியா கொடுங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ஆணையம் என்ன சொல்லுது கவர்மெண்ட்டுக்கு, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இதுல சட்ட சிக்கல் எதுவுமே கிடையாது, வரலாற்று ரீதியாகவும் கரெக்டா இருக்குன்றதை அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணுது, the government after careful consideration, இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அந்த அரசாங்கம் மிக கவனத்துடனும் மிக துல்லியத்துடனும் மிக ஆராய்ச்சி செய்துன்னு அர்த்தம், வரலாறு ரீதியாகவும் மற்ற விஷயங்கள் கவர்மெண்ட்னுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து, has decided to accept the recommendation of the Tamil Nadu Backward Classes Commission and to amend the existing entry serial number 1 of the list backward class, namely Agamudayar including Thuluva Vellalar, to Agamudayar 1 1A Thuluva Vellalar. இந்த அரசாங்கம் நல்ல பரிசீலனைக்கு பற்று நல்ல கவனமாக சிந்திச்சு யோசிச்சு நாங்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வரோம். என்னன்னா, துளுவ வேளாளர்கள் தனி, துளுவ வேளாளர்கள்னு சொல்லப்படுற அகமுடைய முதலியார், ஆற்காடு முதலியார் இவங்கெல்லாம் தனி, முக்குளத்து தேவர் அகமுடையார் பட்டம் சேர்வை பட்டம் போடக்கூடியவர்கள் தனின்னு சொல்லி இந்த அரசாங்கம் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. இந்த அரசாங்கம், அதாவது துளுவ வேளாளர் சங்கம் எல்லாம் போய் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் லெட்டர் கொடுக்குறாங்க. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்ணுது. கவர்மெண்ட் என்ன பண்றது, ஒரு ரிட்டையர்டு நீதிபதி ஜஸ்டிஸ் ஜனார்த்தனன் தலைமையில ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இதை வந்து என்னன்னு விசாரிக்க சொல்றாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு அப்சர்வேஷன், ஒரு விஷயத்தை ரிசல்ட்டை கொண்டு போய் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து இந்த ஜீவோவை போட்டுருச்சு. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா கவர்னர் கிட்ட அனுப்புவாங்க. நம்மளுடைய மாநில ஆளுநர் RN Ravi இப்ப இருக்கிறார், ஆளுநருக்கு போகுது. ஆளுநர் என்ன பண்றாரு, எஸ் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்கிறோம் சொல்லி கவர்னர் கையெழுத்து போட்டுறார். கவர்னர் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா கவர்மெண்ட்டுக்கே திரும்ப வரும். அதுக்கப்புறமா தமிழக அரசாங்கம் என்ன பண்ணும், அரசு இதழ், அதாவது கெசட்னு சொல்லுவாங்க, கெசட்னா அரசு இதழ். அரசு இதழ்ல ஜிஓ நம்பர் 3 துளுவ வேளாளர்கள் வேறு முக்குலத்து அகமுடையார்கள் வேறுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆணையை போட்டுட்டாங்க. அரசு இதழ்ல வந்தது மட்டும் இல்லாம வேற யார் யாருக்கெல்லாம் இந்த லெட்டரை வந்து ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்கன்றதை நான் படிக்கிறேன். முக்கியமான விஷயம், நீங்க துளுவ இருக்கக்கூடியவர்கள் அகமுடையார்னு சர்டிபிகேட் வச்சிருக்கிறாங்க அனைவருமே தயவு செய்து இந்த ஜிஓவை நான் உங்களுக்கு குரூப்ல எல்லாம் போட்டு விடுறோம். இந்த ஜிஓவை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய தாலுக் ஆஃபீஸ்லயோ இல்ல விஏஓ தாசில்தார் கிட்ட இந்த மாதிரி கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஆணை போட்டிருக்காங்க ஜனவரியில, எங்களுக்கு இது லேட்டா தான் தெரிஞ்சதுங்க, எங்களுடைய சர்டிபிகேட்ல இதை மாத்தணும், துளுவ வேளாளர்னா எங்களுக்கு சர்டிபிகேட் போட்டு கொடுங்கன்னு கேட்கணும். ஏன் கேட்டு கொடுக்கணும்னா, தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு, இந்த லெட்டரை யார் யாருக்கும் அனுப்பிச்சிருக்கிறதுன்னு பாருங்க. கமிஷனர், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு Tamil Nadu TNPSC, the secretary Tamil Nadu public service commission. அதாவது நீங்க இன்னைக்கு குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 எல்லாம் எழுதுறீங்க இல்லையா, நீங்க எல்லாரும் இந்த சர்டிபிகேட்டை நீங்க மாத்திக்கணும். ஏன்னா அந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்குமே தமிழக அரசாங்கம் இந்த நோட்டீஸ் கொடுத்துருக்குது. அதனால நாளைக்கு டிஎன்பிஎஸ்சியில் வேலை கிடைக்கும்னா நீங்க இந்த சர்டிபிகேட்டை மாத்தி ஆகணும். அடுத்தது all departments of secretariat, secretariat தலைமைச் செயலர் இருக்கக்கூடிய அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த லெட்டர் ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்க ஜிஓவை. அடுத்து director of technical education, ITI படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுடைய எல்லா கல்லூரிக்கும் ஒரு இயக்குநரகம் இருக்கும் இல்லையா, டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், அவங்கெல்லாம் அவங்களுக்கு இதை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை மாத்திக்கணும். அடுத்து டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன், அதாவது MBBS MS படிக்கணும்னா டிஎம்இ கிட்ட தான் நம்ம அப்ளிகேஷன் போடணும். அதுல என்ன கேஸ்ட்னு கேட்பாங்க, அதை பொறுத்து தான் இடஒதுக்கீடு உங்களுக்கு வரும். என்ன இடஒதுக்கீடு சீரியல் இருக்கோ அதை பொறுத்து தான் வரும். அடுத்து டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், நீங்க போய் எல்கேஜி யூகேஜி இன்னைக்கு வந்து 7.5% இடஒதுக்கீடு நீங்க அனுபவிக்கணும். இடஒதுக்கீடு நம்ம இந்த நீட் எக்ஸாம்ல கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடஒதுக்கீடு வேணுன்றதுக்கு நம்ம அப்ளை பண்ணதுக்கும் இந்த விஷயங்கள் தேவைப்படும். அதனால அவங்களுக்கும் அதை நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து director of collegiate education, high court of Madras ரிஜிஸ்ட்ராருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நாளைக்கு நீங்க வக்கீலா பார் கவுன்சில் இது பண்ணாலும் இந்த சர்டிபிகேட் தேவைப்படும். அடுத்து all district magistrate and district judges, அனைத்து மாவட்ட நீதிபதிகளுக்கும் நீதிமன்றத்துக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இது மட்டுமா, registrar university of Madras, Madras பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரம் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதியார் யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி திருச்சி, கோவை எல்லாத்துக்கும் இந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த நம்பர் அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டியோட ரிஜிஸ்ட்ரார், வெட்டினரி காலேஜினுடைய registrar, director of information and relations, இவ்வளோ பேருக்கு வந்து இந்த ஜிஓ நாங்க சேஞ்ச் பண்ணிருக்கோம்னு அனுப்பிச்சிருக்காங்க. ஆகையால் நம் அனைவரும் thuluva vellalar என்னும் நம்மளுடைய சர்டிபிகேட்டை வந்து மாத்தணும். 1A thuluva vellalar அப்படின்னு நீங்க எல்லாரும் சர்டிபிகேட்டை கட்டாயம் மாத்தி ஆகணும். இது சீக்கிரம் பண்ணுங்க, அடுத்த வருஷம் ஸ்கூல் அட்மிஷனுக்குள்ள இதை பண்ண வேண்டியிருக்கும். சரி, இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஓகே, இந்த பிரச்சனை இருக்கு. அதாவது இந்த ஜாதி சான்றிதழ் permanent community certificate, permanent caste சர்டிபிகேட்டை தமிழக அரசாங்கம்லாம் 1988ல இருந்து தான் இந்த மாதிரி நம்மளுக்கு சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா school TC, birth certificate, ration card. ரெண்டாவது என்னுடைய தாத்தாக்கு 95 வயசு, அவருக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட்லாம் கிடையாது. ஏன்னா அவர் 1920 1930 என்னவோ பிறந்திருக்காரு. அப்போ இப்பதான் நம்மளுக்கு லேண்ட் டாக்குமெண்ட்ல எல்லாம் அப்போ கம்யூனிட்டி போடுவாங்க. இப்பதானே லேண்ட் டாக்குமெண்ட்டுக்கு பத்திரம் இருக்கு. அப்பெல்லாம் பத்திரம் கிடையாது, அது பேரு கூரை சீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கூரை சீட்டுல எங்களை வந்து thuluva vellalar, பயிர் வெள்ளாளர் தான் இருந்துச்சு. பிறகு 1970ல தான் நம்மளுக்கு இடஒதுக்கீடுக்காக agamudayar இன்க்ளூடிங் thuluva vellalar இருக்கும். இன்னைக்கு அகமுடையாருக்கும் நம்மளுக்கும் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் கிரியேட் பண்ணதுனால நம்ம தனித்தனியா சர்டிபிகேட் வாங்கணும்னு தமிழக அரசாங்கம், தமிழக கவர்னர், தமிழக அரசு எழுதல சொல்லி அனைத்து துறைகளுக்கு இதை அனுப்பிச்சிருக்கிறாங்க. தயவு செய்து மாத்திக்க. agamudayar முக்குளத்து அகமுடையாருக்கு கார்த்திகேயன் எதிரா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் எதிர் கிடையாது. அவங்க நம்மளுடைய நண்பர்கள். நீங்க அகமுடையார் சங்கத்திலே போய் நம்ம போய் மெம்பர்ஷிப் கேட்டாலும் நீங்க எந்த அகமுடையார், அகமுடைய முதலியாரா இல்ல முக்குளத்து அகமுடையாரான்னு கேட்கறாங்க. ரெண்டாவது, மருது பாண்டியர்கள் நம்ம நிறைய பேர் நம்ம செலிப்ரேட் பண்றோம். நம்ம வட தமிழ்நாட்டுல மருது பாண்டியர்களுக்கு குரு பூஜை வேலூர்ல, திருவண்ணாமலையில, திருப்பத்தூர்ல நடக்குது. ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் மருது பாண்டியர்களை அகமுடைய முதலியார் மட்டும்தான் கொண்டாடணுமான்னு கேட்டா அது தப்பு. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் குடிகளும் கொண்டாடணும். கர்நாடகா, கேரளா, ஆந்திரால இருக்கிற அனைத்து தமிழர்கள், இந்தியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களும் நம்மளுடைய மருதிருவர் சொல்லப்படுற மாமன்னர் மருது பாண்டியர்களை நம்ம வணங்கணும், போற்றி புகழணும், அவங்களுடைய தியாகத்தை நம்ம மதிக்கணும். அவங்க இரண்டு பேருமே நம் தாய் நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடி, வேலுநாச்சியார் அவர்கள் கூட நம்ம ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பிரிட்டிஷ் ஆளுங்களை எதிர்த்து போராடி சிவகங்கையில இருந்து போய் அவங்க வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் தூக்கிலிடப்பட்டார்கள். அவங்க யாருக்காக உயிர் விட்டாங்கன்னா நம்ம சுதந்திரத்துக்காகவும் நம்ம நாட்டுக்காகவும் தான் விட்டாங்க. அவங்கள எல்லாருமே கொண்டாடணும், நீங்க எல்லாருமே கொண்டாடணும். அதே நேரத்தில் அதனால நம்ம இந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை அனைவரும் வாங்கணுன்றது வந்து எனக்கு நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நிறைய சமுதாய ஆளுங்கெல்லாம் சொன்னாங்க. அதே போன்று மருது பாண்டியர்களுக்கு சிலை வைத்திருக்கிறாங்க. நம்ம அண்ணன் புல்லட் சுரேஷ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து ஆந்திரா சித்தூர்ல மருது பாண்டியர்களுக்கு சிலை வச்சிருக்காங்க. மிகப்பெரிய நல்ல விஷயம், போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். வேலூர்லயுமே கூட அவருக்கு ஒரு கட்டாயம் ஒரு பெரிய அரசு மணிமண்டபம் மாதிரி கூட கட்டணும். அனைத்து மாவட்டங்களையுமே நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து நம்ம வந்து மரியாதை பண்ணி அனைத்து இளைஞர்களுமே அவர்களை வந்து மரியாதை செலுத்தணும். ஆகையால் அனைவரும் இந்த ஒரு நல்ல இந்த தகவல் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you. மீண்டும் ஒரு இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.